Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர லேண்ட் ஆலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் மெயின் ரோட்டை ஒட்டிய 2 ஏக்கரா 20 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டாங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஏக்கரா 20 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 1000 அடி வருங்க. மேற்கு பார்த்து தெற்கு பார்த்து வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. கம்பெனி கட்டுறக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ங்க, சைட் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்திருக்குதுங்க. இதுதான் வில்லேஜுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை ஸ்டேட் ஹைவேல பூலவாடி பிரிவுங்கிற ஜங்ஷன் இருக்குது. ஜங்ஷன்லாம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியே வருங்க. பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியே வருங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியிலேருந்து குடிமங்கலம் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் வருங்க. கம்பெனி கட்டுறக்கெல்லாம் அருமையான இடங்க. இந்த மாதிரி ஒரு இடம் மெயின் ரோட் ஒட்டி எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ரோடு பேஸில் ரேட் ரொம்ப கம்மியாக எங்கேயுமே இல்லைங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3.25 ஏக்கரா இருந்துச்சுங்க. அந்த வீட்டோட இருக்கிறது இப்போ தான் சேல் ஆயிடுச்சுங்க. சென்ட் 1 லட்சம் சேல் ஆகி கரை முடிஞ்சுதுங்க. அந்த லேண்ட் ஒட்டி இது வந்திருக்குதுங்க. நீங்கள் கம்பெனி கட்டுறக்கெல்லாம் அருமையான இடங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டேங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. நம்ம சைட் போட்டாலும் கூட நல்ல விலைக்கு விற்குங்க. மெயின் ரோட் ஒட்டியே வந்துருங்க. பூமியோட ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நீங்கள் போரெல்லாம் போட்டீங்கனாலும் ஒரு 300 to 400 அடியில் தண்ணி வந்துருங்க.
இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 87 லட்சம் கேட்குறாங்க. நீங்கள் 1.25 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை டோட்டலாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040ங்க. நேரில் வாங்க பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.